கொலை போன்ற பெருங்குற்றங்களை புரிந்துவிட்டு காவல் கிடுக்கிப்பிடியிலிருந்து தப்ப இனிமேல் ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் சரணடைந்தால் செல்லாது. அனைவருக்கும் வணக்கம். To err is human என்ற பழமொழிக்கு ஏற்ப தவறு செய்வதில் மனித சமுதாயம் பெரும் அக்கறை காட்டுவதாய் அமைந்து கொலை, கொள்ளை போன்ற குற்றங்கள் குறைந்த பாடில்லாமல் பெருகிக்கொண்டே போகின்றன. அறிவியலின் நவீன வளர்ச்சி ஆக்கப் பணிகளுக்கு பயன்படுகிறதோ இல்லையோ, ஆனால் அழிவு பணிக்கு, அதாவது குற்றம் சார்ந்த செயல்பாடுகளில் மிகவும் நவீனமாக பின்பற்றப்படும் அளவிற்கு அதீத வளர்ச்சி அடைந்து வருகிறது. இவ்வகை குற்றங்களை தடுப்பதற்கென சட்டம் இயற்றப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாலும் அக்குற்றவாளிகள் இச்சட்டத்தில் உள்ள சிறு சிறு வளைவுகளை தங்களுக்கு சாதகமாக்கி கொண்டு தண்டனையின் கொடுமையிலிருந்து தப்பிவிடும் நுட்பத்தை கற்று வைத்துள்ளனர். இந்நுட்பங்களால் எவ்வகை பெருங்குற்றங்களையும் இழைத்துவிட்டு அக்குற்றங்களுக்கான சட்ட விளைவுகளை திறம்பட சந்திக்கும் செயல்திறனை அறிந்து செயல்படுபவர்களாக உள்ளனர். இத்தகைய வகையில் கொலை போன்ற பெருங்குற்றங்களை செய்துவிட்டு தேடப்பட்டு வரும் குற்றவாளிகள் காவல் நிலைய கடுமையான விசாரணைகளிலிருந்து தப்பிவிட தங்கள் பகுதிசாரா ஏதோ ஒரு நீதிமன்றத்தில் ஆஜராகி நேரடியாக நீதிமன்ற நடவடிக்கைகளில் தங்களை உட்படுத்தி கொண்டு காவல் நிலைய கடுமையான விசாரணைகளிலிருந்து தப்பிவிடுகின்றனர். இத்தகைய செயல்பாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள ஒரு தீர்ப்பு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் ஓட்டேரி காவல் ஆய்வாளர் அவர்கள். வழக்கின் சாரம்: சென்னையை அடுத்துள்ள காட்டாங்கொளத்தூரைச் சேர்ந்த ஒரு கட்சி நிர்வாகி கொடுமையான முறையில் கொலை செய்த வழக்கில் தொடர்புள்ள 5 நபர்கள் காவலர்களால் தேடப்பட்டு வந்த நிலையில் அவர்கள் 5 பேரும் நேரடியாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் சரணடைந்து காவல் நிலைய விசாரணையிலிருந்து தப்பி நேரடியாக சிறையில் அடைக்கப்பட்டனர். இச்செயல்பாட்டிற்கு எதிராக அக்குற்ற வழக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் வழக்கு தொடர்ந்தார்.
இவ்வழக்கு பற்றி எடுத்துரைந்த வழக்குரைஞர், இது போன்ற குற்றவாளிகள் பெரும் குற்றங்களை செய்துவிட்டு காவல் நிலைய புலன் விசாரணையிலிருந்து தப்புவதற்காக மாநிலத்தின் ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் சரணடைந்து சிறையில் அடைக்கப்பட்டு விடுகின்றனர். இதனால் பெரும்பாலான குற்ற வழக்குகளில் காவல் புலன் விசாரணைக்கு பெரும் இடையூறாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இவ்விபரங்களை கேட்டறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் உண்மை நிலை அறிந்து இது போன்ற கொடுமையான கொலை வழக்குகளில் தேடப்படும் குற்றவாளிகள் வழக்கிற்கு சம்பந்தமில்லாத நீதிமன்றங்களில் சரணடைந்தால் அது இனிமேல் செல்லாது என்றும் எடுத்துரைக்கப்பட்டது. இத்தகைய நபர்கள் சரணடையும் போது அது சம்பந்தமாக அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு அந்நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்து அவர்களை காவலில் எடுக்க உத்தரவிடலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இவ்வகையில் இனிமேல் கொலை போன்ற பெருங்குற்றங்களை நிகழ்த்திவிட்டு உலா வரும் கோர கொடூரர்கள் மாநிலத்தின் ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் சரணடைந்து காவல் நிலைய புலன் விசாரணையிலிருந்து தப்பிவிடலாம் என்று நினைத்தால் அது சாத்தியமாகாது என்னும் நிலை ஏற்பட்டுள்ளது. சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலும் அவற்றையும் மீறி ஒரு கூட்டம் குற்றம் செய்வதற்கென்றே வலம் வருவது வேதனை தரும் விஷயமே.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.